ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் மிக முக்கியமான விஷயத்தை தான் உன் அப்பா நான் இப்பொழுது கூற வந்திருக்கின்றேன் தங்கமே. நான் உன்னிடம் ஏற்கனவே சொன்னதுதான், உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்தவர்களுக்கும் உன் கண்ணீர் வர வைத்தவர்களுக்கும் நான் அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுத்து விடுவேன் என்று உன்னிடம் நான் கூறினேன் அல்லவா? அவர்களுக்கு நான் இப்பொழுது தண்டனை கொடுத்து விட்டேன் தங்கமே. நீ அவர்களால் சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரும் நான் அறிந்து இருக்கின்றேன். என் பிள்ளையின் கண்களில் கண்ணீரை பார்க்கவா நான் இத்தனை காலம் தவம் இருந்தேன்? அதனால் தான் உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்த அந்த ஒரு நபருக்கு ஏற்ற தண்டனையை நான் கொடுத்து விட்டுத்தான் இப்பொழுது வருகின்றேன் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நன்றாக இருக்கும். ஏனென்றால் உன் வாழ்க்கையை கெடுத்த அனைவருக்கும் தக்க தண்டனையை நான் கொடுத்து விட்டேன். உனக்கான நேரம் வரும்பொழுது அது தானாகவே அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வேறு எதையும் நினைக்காமல் பக்தியுடன் என்னை யார் வழிபடுகிறார்களோ அவரை காக்கும் பொறுப்பை நான் ஏற்கின்றேன். நீ உன்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையப் போகின்றது. யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் என் நாமத்தை நீ உச்சரித்து வா. இம்மையிலும் மறுமையிலும் உன்னை காப்பது என்னுடைய கடமை. இவ்வுலகில் நம்மை அடுத்தவர்களுடன் எப்பொழுதும் ஒப்பிட்டு பார்க்காதே. நாம் விலை மதிக்க முடியாதவர்கள் என்ற எண்ணத்தோடு அடி எடுத்து வைத்தால் வாழ்க்கை சந்தோஷமாக கழியும் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையும் அவ்வாறு தான் இருக்க போகின்றது. நம்பிக்கையோடு முயற்சி செய். முடியாதது என்று எதுவுமே இல்லை. நீ முடியாத அனைத்து விஷயங்களையும் என்னுடைய ஆசீர்வாதத்தால் நான் உனக்கு முடித்து தருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்த நபருக்கு நான் தண்டனையை கொடுத்து விட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இடையூறும் இருக்காது தங்கமே. நிம்மதியாக இரு. நான் இருக்கின்றேன் உன்னோடு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.